விக்னேஷ், தற்போது தமிழக அரசு சார்பாக வெளியிட்டுள்ள அரசாணை குறித்தும் இந்த லோக் ஆயுக்தா தொடங்குவதற்கான இதுவும் சொல்லுங்க.
ராஜலட்சுமி, தமிழகத்தில் லோக் ஆயுக்தா அமைப்பதற்கான முதற்கட்ட பணிகளை தமிழக அரசானது தற்போது தொடங்கி இருக்கிறது. அதற்கான அரசிதழும் அரசு இணையதளத்தில் வெளியிடப்பட்டிருக்கிறது. கடந்த சட்டப்பேரவை கூட்டத்தொடரில் ஜூலை 9ஆம் தேதி மக்கள் பிரதிநிதிகள் அதிகாரிகள் மீதான ஊழல் புகார்களை விசாரிக்க லோக் ஆயுக்தா தொடங்குவதற்கான தீர்மானத்தை தமிழக அரசு சட்டப்பேரவையில் நிறைவேற்றியது. பல்வேறு தரப்பினர்கள் தொடர்ந்து விடுத்த கோரிக்கையின் அடிப்படையில் இந்த தீர்மானமானது நிறைவேற்றப்பட்டு அதனுடைய ஒப்புதலுக்காகவும் அனுப்பி வைக்கப்பட்டது. இந்த நிலையில் ஆளுங்கட்சியினுடைய தலையீடு ஏதுமின்றி தன்னாட்சியாக முழு அதிகாரத்தோடு செயல்படக்கூடிய லஞ்ச ஊழல் ஒழிப்புக்கான ஆணையம் மற்றும் அரசு சேவைகளில் மக்களுக்கு குறைபாடுகளை தீர்க்க உதவும் அமைப்பாக இந்த லோக் ஆயுக்தா இருக்கும் என ஏற்கனவே தெரிவிக்கப்பட்டு வந்த நிலையில் அதற்கான தலைவர், செயலாளர், துணைத் தலைவர் உள்ளிட்ட உறுப்பினர்கள் தேர்வு எப்போது நடைபெற இருக்கிறது என்பது தொடர்பான பல்வேறு கேள்விகளையும் தொடர்ந்து எதிர்க்கட்சிகள் எழுப்பி வந்தார்கள். இந்த நிலையில் அதற்கான லோக் ஆயுக்தா செயலாளர், இயக்குனர், சார்பு செயலாளர், பதிவாளர், சார்பதிவாளர், ஆய்வாளர், உதவி ஆய்வாளர் உள்ளிட்ட 26 பணியிடங்களை அந்த லோக் ஆயுக்தா அமைப்புக்கு ஏற்படுத்தி அதற்கான நோட்டிபிகேஷனையும் தற்போது தமிழக அரசு இணையதளத்தில் அரசியலாகவே வெளியிடப்பட்டிருக்கிறது. இந்த 26 பணியிடங்களுக்கான தகுதி வாய்ந்தவர்களை அந்த லோக் ஆயுக்தாவுடைய தலைவர் தேர்ந்தெடுப்பார் எனவும் அந்த அரசிதழில் விளக்கமாக கூறப்பட்டிருக்கிறது. இந்த 26 பணியிடங்களுக்கு தேர்வு செய்யக்கூடிய தலைவரை இந்த லோக் ஆயுக்தா கட்சியில், லோக் ஆயுக்தா அமைப்பில் இருக்கக்கூடிய 8 உறுப்பினர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் தேர்ந்தெடுத்து அந்த தலைவருக்கு பின்னராக இந்த 26 பணியிடங்களும் நிரப்பப்பட்டு தொடர்ந்து வழக்குகள் விசாரிக்கப்படும் எனவும் அந்த அரசிதழில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. ராஜலட்சுமி.
விக்னேஷ், இந்த வழக்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கிறது?
ராஜலட்சுமி, லோக் ஆயுக்தாவை பொறுத்தவரையில் ஏற்கனவே இந்தியாவில் 10க்கும் மேற்பட்ட மாநிலங்களில் அமல்படுத்தப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து ஒரு குறிப்பிட்ட கால அளவுகளுக்குள்ளாக தமிழகத்தில் இந்த லோக் ஆயுக்தாவை நிறைவேற்றப்பட வேண்டும் என உச்சநீதிமன்றம் தீர்ப்பு அளித்த நிலையில் அதற்கான சட்டப்பேரவை கூட்டத்தொடரில் கடந்த ஜூலை மாதம் அதற்கான தீர்மானமும் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் லோக் ஆயுக்தா என்பது என்ன, அதற்கான அதிகாரங்கள் என்ன என்பதையும் முழுமையாக தெரிந்து கொள்ள வேண்டிய அவசியம் இருக்கிறது. முதலமைச்சர், அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்களையும் இந்த லோக் ஆயுக்தா அமைப்பு விசாரணை நடத்தலாம். அரசு அலுவலர்கள், பணியாளர்கள், வாரியம், சங்கம் அமைப்புகளைச் சேர்ந்தவர்களையும் இந்த லோக் ஆயுக்தா விசாரணை நடத்துவதற்கு அதிகாரம் இருக்கிறது. நீதிமன்றத்தில் நிலுவையில் இருக்கக்கூடிய விசாரணைகள் பாதிக்கப்படாதவாறு இந்த லோக் ஆயுக்தா அமைப்பானது விசாரணையை மேற்கொள்ளலாம் எனவும் அந்த வெளியிட்டிருக்கக்கூடிய அந்த அரசு குறிப்பிடப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து அரசு அலுவலருடைய சேவையை பயன்படுத்திக் கொள்வதற்கும் இந்த லோக் ஆயுக்தா அமைப்பிற்கு அதிகாரம் இருக்கிறது. குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் ஆளுங்கட்சிக்கு தலையீடு இல்லாமல் தமிழகத்தில் இருக்கக்கூடிய பொதுவான உறுப்பினர்கள் தேர்வு செய்யப்பட்டு அரசு ஊழியர்கள் மற்றும் ஆளுங்கட்சியை சேர்ந்த சட்டமன்ற, நாடாளுமன்ற, முதலமைச்சர் கூட ஏதேனும் தவறு செய்திருக்கும் பட்சத்தில் அவரை நேரில் அழைத்து விசாரிப்பதற்கான அதிகாரமானது இந்த லோக் ஆயுக்தா அமைப்புக்கு இருக்கிறது. அதன் அடிப்படையில் இந்த லோக் ஆயுக்தா அமைப்பு எப்போது அமைக்கப்படும் என்று பல்வேறு தரப்பினர்களால் எழுப்பப்பட்டு வந்த கேள்விகளுக்கு தற்போது சிறிதளவு விடை கிடைத்திருக்கிறது. அதற்கான அரசிதழையும் தமிழக அரசு அதிகாரப்பூர்வமாக இணையதளத்தில் வெளியிட்டிருக்கிறது. 26 பணியிடங்கள் மற்றும் தலைவர் மற்றும் துணைத் தலைவர் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டு இன்னும் ஒரு சில நாட்களில் அதற்கான பணிகள் முழுமையாக நிறைவடையும் எனவும் இந்த இணையதளத்தில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ராஜலட்சுமி.